நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனியில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீனாட்சி அம்மன் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலின் உப கோவிலான பழனி அடிவாரம் வடக்கு கிரி வீதியில் மிகவும் பழமை வாய்ந்த மீனாட்சி அம்மன் திருக்கோயில் உள்ளது. இக்கோயிலை பழமை மாறாமல் புதுப்பித்து திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடத்த வேண்டும் என பக்தர்களும் பொதுமக்களும் நீண்ட நாள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனை ஏற்று சில மாதங்களாக பழமை மாறாமல் கோபுரங்களுக்கு வர்ணம் பூசுதல், சிதிலமடைந்த பகுதிகளை சரி செய்தல் மற்றும் புதியதாக கம்பிவேலி அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வந்தது. பணிகள் நிறைவுற்ற நிலையில் புனித மண் எடுத்து வரப்பட்டு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் முதற்கால வேள்வி கடந்த சனிக்கிழமை அன்று தொடங்கப்பட்டது. திருமேனி தூய்மை செய்யப்பட்டு திருக்குடங்களால் ஞான திருவிழா நடைபெற்றது. பின்னர் மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரர் விமான திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றதால் பக்தர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியன், கோயில் இணை ஆணையர் மாரிமுத்து செய்திருந்தார். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.